சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்தநாளுக்கு வந்து ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா Vettaiyan படத்துக்கு அப்புறமா பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. கூலி படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த படம் குறித்து ஒரே ஒரு glimpse மட்டும் தான் வந்தது. ட்ரெய்லர், சாங்ஸ், இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடாமலே வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு நிறைய அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த டூ பாயிண்ட் ஜீரோ திரைப்படம் தான் தமிழ் சினிமாலே ஹை பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம். அதுதான் இப்போ வரைக்கும் எட்நூறு கோடி ரூபாய் வசூலாகி தமிழ் சினிமாவிலே முதல் அதிக வசூல் திரைப்படத்தில் அந்த படம் தான் நின்றுட்டு இருக்கு பிளாக் பஸ்டராக. அடுத்ததாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளியாக போகிற கூலி திரைப்படம் தான் அதிகமான பொருட்செலவில் அதே சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்க போகிறாங்க. இந்த திரைப்படத்தை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐமேக்ஸில் இந்த படத்தை டைரெக்டாகவே ஷூட் பண்ண போகிறாங்க. இப்போ வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே ஐமேக்ஸில் வந்து ஒளிபரப்பாவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த திரைப்படங்கள் எதுவுமே ஐமேக்ஸ் கேமராவை பயன்படுத்தி எடுக்கப்படலை. வேற ஒரு கேமராவில் எடுத்துட்டு அதை ஐமேக்ஸாக கன்வெர்ட் பண்ணி போடுவாங்க. அப்படி நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போதோ அதுக்கான எஃபெக்ட் பெருசாக இருக்காது. ஹாலிவுட் படத்தில் பார்க்குற எஃபெக்ட்டு தமிழ் படங்களில் ஐமேக்ஸில் இருக்கும்போது எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அது நேரடியாக ஐமேக்ஸ் கேமராவில் இந்த படத்தை எடுக்கலை. அப்படி ஐமேக்ஸ் கேமராவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பொருட்செலவாகும். ஆனால் இந்த திரைப்படத்தில் எழுபது சதவீதம் ஐமேக்ஸ் கேமராலே ஷூட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய திரைப்படத்திலேயே மூணாவது திரைப்படம் ஐமேக்ஸில் எடுக்கிற திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷல், இதில் நாகார்ஜுனா இருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்தோடைய மிக நெருங்கிய நண்பர் தான் நாகார்ஜுனா அவர்கள். ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிக்கிறாங்க அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலும் இந்த படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. லோகேஷ் கனகராஜ் நடிகர் ரஜினிகாந்த் இணையறாங்களே அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அனிருத்தும் லோகேஷ் கனகராஜும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு இருந்தாங்க வேற ஒரு திரைப்படத்துக்கு. அந்த நேரத்தில் தான் நடிகர் ரஜினிகாந்த் ஏதாவது ஒரு லைன் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனிருத் வந்து கேட்டிருக்காரு. அப்போ லோகேஷ் கனகராஜ் சொன்னார், நான் கதை சொன்னால் அவர் ஒத்துப்பாரா, ஓகே சொல்வாரா அப்படின்னு கேட்டப்போ நீங்கள் வாங்க போகிறோம், நான் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தான் ஒன்லைன் சொல்லியிருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்த் இந்த கதையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா இந்த படம் கொஞ்சம் கிளாசிக் டச் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளாசிக் டச்னா என்ன? நடிகர் ரஜினிகாந்த் அவர் இதுக்கு முன்னாடி நடித்த திரைப்படங்களுடைய ஒரு முக்கியமான ரெஃபரன்ஸ் இந்த படத்தில் வரும்போதோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்குன்றாங்க. அதுக்காகவே நடிகர் ரஜினிகாந்த் ஒத்துக்கிட்டாரு. பட் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நடிகர் ரஜினிகாந்த் நடித்ததுலேயே ஜெயிலரை விட டபுள் மடங்கு ஆக்ஷன் காட்சிகள் இந்த படத்தில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஓடிடிக்கு மட்டும் கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் பிஸ்னஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டு நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் இந்த ஓடிடி கிடைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த திரைப்படம் ஒரே நாளில் பல லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிறதுனால இதுக்கான சப்ஸ்கிரைபரும் சரி வியூவர்ஸும் சரி அதிகரிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிட்டு தான் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னாடியே இரநூறு கோடி ரூபாய் ஓடிடி தளத்தில் இது கேட்டிருக்காங்க.
அடுத்ததாக இன்னொரு ஸ்பெஷல் முக்கியமான ஒரு விஷயம், வரக்கூடிய பிறந்த நாளுக்கு நடிகர் ரஜினிகாந்த் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வரப்போகுது. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jailer 2 படத்தோடைய ஒரு glimpse வந்து வெளியிட போகிறாங்க. ஏற்கனவே இதோடைய ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து மழை புயல் இதெல்லாம் வருன்ற காரணத்தினால தள்ளி போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் செட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த செட்டில் வந்து நடிகர் ரஜினிகாந்த், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெயிலர் ஒன் ஒரு சீட்டில் நிற்கிற மாதிரி போட்டிருப்பாங்க.
அனிருத், நெல்சன், ரஜினிகாந்த் இவங்க மூணு பேருமே.
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் இந்த முறை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க கிளிம்சி எப்படி இருந்தது கிளிம்சி. நீங்கள் என்ன எதை சொல்கிறேன்னா, கூலி படத்துடைய கிளிம்சி ஒன்று வந்தது பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலருக்கும் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. Jailer 2 மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு. ஜெயிலர் ஒன்னில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ ஜெயிலர் டூலையும் இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ கூடுதல் தகவல். எப்போவுமே வந்து செகண்ட் பார்ட்டுன்னு எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் Jailer 2 வந்து ஜெயிலர் ஒன்னோடைய கண்டினியூவேஷன் தான் இருக்குது. அவருடைய மகன் தான் இறந்துட்டார்ல, இதுக்கப்புறம் இந்த கதையில் என்ன பார்க்கறதுக்கு இருக்குது நிறைய பேர் கேட்பீங்க. இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் வில்லன் சொல்வார், நீ பெரிய இடத்துல கையை வச்சுட்ட, நான் வெறும் ஒன்று தான், எனக்கு பின்னாடி நூறு பேர் இருக்காங்க, அதுவும் வெளிநாட்டை சேர்ந்த பல பேருக்கு இதில் தொடர்பு இருக்குது, என் மேலே கையை வச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய மாஃபியா குரூப்பே உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அதனால தான் அது பார்ட் டூ உடைய லீடு. ஸோ அதே மாதிரி பார்ட் ஒன்னில் இருக்கிற எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறதான் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படத்தோடைய கிளைமேக்ஸில் வந்து மூணு நடிகர் வருவாங்க, மோகன்லால், ராஜ்குமார், இவங்க என்ட்ரியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதே என்ட்ரி தான் இந்த படத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை நடிப்பில் வரக்கூடிய அடுத்தடுத்த இரண்டு திரைப்படங்களுமே ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமாக தான் இருக்கும். பெரிய பொருட்செலவில் வெளியான திரைப்படமாக இருக்கும். மே மாதம் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் வருவதற்கான எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, நடிகர் ரஜினிகாந்த் சம்மந்தப்பட்ட காட்சிகள் பெரும்பாலும் எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஃபைனல் பேட்ச் ஒர்க் முடிச்சிட்டாங்கன்னா இந்த படம் சம்மந்தப்பட்ட சிஜி, டிஐ இதுக்காக வந்து அனுப்பி வச்சுருவாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை ஒரு மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போதோ இந்த படத்தில் ஏதாவது பேட்ச் ஒர்க் இருக்கான்னு பார்த்தாங்க. பொதுவாக ஒரு படத்தோடைய பேட்ச் ஒர்க்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நாலுலேருந்து ஐந்து நாள். ஸோ இந்த படம் கிட்டத்தட்ட வந்து அடுத்த லெவலுக்கு போயிடுச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் இந்த படம் சம்மந்தப்பட்ட ஒரு சிங்கிள் ஒன்று வரப்போகுது. இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு சிங்கிள் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது இந்த மாதமும் வரும், இல்லைன்னா அடுத்த மாதமும் அனிருத் போட்டு கொடுத்தா ஒரு சாங் ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ட்ரெய்லரும் பேக் டு பேக் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அப்டேட் வரப்போகுது. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, Jailer 2 படத்துடைய படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமே பேக் டு பேக் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி ரசிகர்களுக்கு தொடர்ந்து ட்ரெண்ட் பண்ணுறதுக்கான கண்டென்ட் வந்து லோகேஷ் தரப்புலேருந்து வரும். லோகேஷ் தரப்புலேருந்து கண்டென்ட் எப்படி வரும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் சின்னதாக ஒரு glimpse விட்டாலே பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக Jailer 2 glimpse வரப்போகுது. ஸோ அதுதான் இந்த வருடத்தோடைய நடிகர் ரஜினிகாந்த் கொடுக்க போகிற கிஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரியான படங்களுடைய அப்டேட் தான் வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்களா, நிஜமாவே தமிழ் சினிமாவில் எந்த திரைப்படம் இப்போது வசூலில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது அப்படின்னு. அந்த ஒன் இடத்துல இருக்கிற முக்கியமான திரைப்படம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ பாயிண்ட் ஜீரோ திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தான் எட்நூறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு தமிழ் சினிமாவிலே நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது. இந்தியன் சினிமாவில் ஐந்தாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? இதை பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதை நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டோம். வேறு ஏதாவது உங்களுக்கு லிஸ்ட்டு வேணும்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். Advance happy wishes for Mister.